சிம்ரன் தமிழ் சினிமாவின் என்றும் அசைக்க முடியாத ஒரு கனவு கனின்னு சொல்லலாம். கனவு கனின்னு சொன்னால் உடனே அவங்க ஒரு கிளாமர் ஹீரோயின் தானே அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க கிளாமர் மட்டுமான கிடையாது, எல்லா விதமான நடிப்பு திறமையும் கொண்ட ஒரு அசாத்தியமான ஹீரோயினை தான் வலம் வந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எதிரும் புதிரும்ல வர தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா மாதிரி செம்ம கிளாமர் சாங்லையும் நடிப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி வீரலட்சுமியாகவும் நடிப்பாங்க. ஒரு பக்கம் வாலி மாதிரியான ஒரு அடல்ட்டு படத்தில் நடிப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரமணா, கன்னத்தில் முத்தமிட்டால் மாதிரியான இரண்டு குழந்தைகளுக்கு அம்மாவும் நடிப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ரனை அடிச்சுக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் பெரிய ஹீரோயின்ஸ் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போவும் ரசிகர்கள் சிம்ரனை தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போது இப்படிப்பட்ட சிம்ரனே பார்த்தீங்கன்னா மனம் வருந்தி போய் ஒரு மேடையில் வந்து ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிக்காங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு படத்தில் நடித்தேன், என்னுடைய கோஸ்டார் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹீரோயின், அதுவும் என்னுடைய காலகட்டத்தில் நடித்த ஒரு ஹீரோயின். அவங்க அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. உடனே நான் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணேன், ஏம்மா இந்த மாதிரியான கேரக்டர்லாம் நடிக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு பேசினேன். ஆனால் அவங்க திருப்பி மெசேஜ் பண்ணுறாங்க, ஆன்டி ரோல்லே நடிக்கிறதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு. அதாவது நான் ஆன்டி ரோலில் நடிக்கிறேன் அப்படின்னு அவங்க கிண்டல் பண்ணுறாங்க. அதாவது நான் 25 வயசுலேயே கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் 10 வயசு குழந்தைக்கு அம்மாவை நடிச்சிருக்கேன். எனக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, கேரக்டர் தான் முக்கியம். அது ஆன்டி கேரக்டராக இருந்தானே அம்மா கேரக்டராக இருந்தானே, கேரக்டர் நல்லா இருக்கா, ஸோ அதைத்தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சிம்ரன் ரொம்ப மனம் வெருந்தி போய் சொன்னாங்க. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாமே கோஸ்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோதியாக தான் இருப்பாங்க. 12ல சேர்ந்து நடித்தாங்க, அதுவும் அன்றைய காலகட்ட ஹீரோயின். அது மட்டும் கிடையாது, சிம்ரன் பேசும்போதே உங்களை மாதிரி டப்பா கேரக்டரில் நடிக்கிறதுக்கு பதிலாக நான் ஆன்டி ரோலில் நல்ல கேரக்டரில் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ டப்பா கேரக்டர் டப்பா ரோல் அப்படிங்கும்போது ஜோதிகா நடித்த சமீபத்திய வெப்சீரிஸ் டப்பா கார்டல் அப்படிங்கிற வெப்சீரிஸு, அதில் பார்த்தீங்கன்னா ஜோதிகா கொஞ்சம் ஏடாகூடமான கேரக்டரில் தான் நடிச்சிருப்பாங்க. தம் அடிப்பாங்க, அது இதுன்னு பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ ஜோதிகாவை தான் சொல்கிறாங்கன்னு நம்மளுங்க ஜோதிகாவை பிடிச்சி கிளி கிளியும் கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையான ரசிகர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஏம்மா சிம்ரன் சொன்னது ஜோதிகாவை அல்ல லைலாவை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி லைலாவோட சில படங்களை சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வதந்திங்கிற வெப்சீரிஸில் பார்த்தீங்கன்னா லைலா வில்லியாக நடிச்சிருப்பாங்க, ரொம்ப மோசமான கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. ஏன் சத்தங்கிற படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வில்லியாக தான் நடிச்சிருப்பாங்க. ஸோ சிம்ரன் சொன்னது லைலாவை தான் சொன்னாங்க, ஜோதிகாவை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஜோதிகாவும் சிம்ரனும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. குறிப்பாக சூர்யாவும் சிம்ரனுமே ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. சூர்யாவோட முதல் படத்தோட ஹீரோயினே சிம்ரன் தான். சூர்யாவும் சிம்ரனும் சேர்ந்து பல படம் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக வாரணமாயிரம் படத்துலேயே அப்படி ரெண்டு பேரும் பாண்டாக இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக சிம்ரன் ஜோதிகாவை சொல்லலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே விளக்குறாங்க. அது உண்மைதான் அப்படின்னு ரசிகர்களும் புரிஞ்சுட்டாங்க. லைலாவை தான் அவங்க மென்ஷன் பண்ணிக்காங்க அப்படின்னு.